Hi friends, இன்னைக்கு நாம பார்க்க போற வேர்ட் பப்ளி. இந்த வேர்டை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னா பப்ளி. இது ஒரு அட்ஜெக்டிவ். மீனிங் என்னன்னா full of bubbles, sparkling. Bubbly அப்படின்னா நிறைய குமிழிகள் இருக்கிற, நுரைச்சு பொங்குற ஒரு பானத்தை குறிக்குது. இது ஸ்பார்க்லிங் வாட்டர், ஷாம்பெயின் இல்லனா சோடா மாதிரி பானங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு சிம்பிள் டிப் சொல்றேன். பப்ளி அப்படின்னா குமிழிகள் உள்ள இல்லனா நுரைச்சு பொங்குறன்னு அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்க்கலாம். The bubbly drink sparkled in the glass. இதுக்கு அர்த்தம், நுரைச்சு பொங்குற அந்த ட்ரிங்க் கிளாஸ்ல மின்னிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பார்க்கலாம். He offered a glass of bubbly lemonade to the guest. இதுக்கு அர்த்தம், அவன் வந்தவங்களுக்கு ஒரு கிளாஸ் நுரைச்சு பொங்குற லெமனேடை கொடுத்தான். Thanks friends. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.